இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்று நமக்கு பாரமாக இருக்கின்றனர் என்று வீட்டில் இருக்கும் முதியவர்களை முதியோர் இல்லங்களில் கொண்டு சேர்த்து விடுகின்றனர். அவ்வாறு முதியோர் இல்லத்தில் சேர்க்கப்பட்ட தாய் செய்த கடைசி தியாகத்தின் வலியான பதிவே இதுவாகும். நபர் ஒருவர் தனது தாயை முதியோர் இல்லத்தில் அனுமதித்துள்ளார். அங்கிருந்து போன் வந்துள்ளது. மனைவி எடுத்துள்ளார். உடனே கணவரிடம், உங்க அம்மாவை சேர்த்த முதியோர் இல்லத்தில் இருந்து பேசினார்கள், நாளை உங்களை வரச் சொன்னார்கள் என்று கூறிய மனைவியிடம், இப்போதுதானே சென்றுவிட்டு வந்தேன், என்னவாம் என்று கேட்டுள்ளார். பின்பு மனைவி கூறிய பதில் கணவனை மனவலியில் ஆழ்த்தியுள்ளது. அங்கு சென்று பார்த்துட்டு வாங்க, கூட்டிட்டு வந்துடாதீங்க, ஏற்கனவே அதிகமான செலவு இருக்குது, இதுக்கு இடையில இவங்கள வேற பார்க்க முடியாது, நம்ம பொண்ணு படிப்பு செலவே விழி பிதுங்குது என்று புலம்பிய மனைவியிடம் சரி சரி விடு என்று கணவர் பதிலளித்தார். ஆனால் அவ்வாறு பதிலளித்த கணவரின் மனதில் அம்மாவை பற்றிய இனம் புரியாத பயமும் அதே நேரம் மனைவி மீது கோபம் கோபமாய் வந்தது. மறுநாள் காலை அம்மாவை பார்க்க முதியோர் இல்லம் சென்று சந்துரு அங்கிருந்த மேடத்திடம் விவரம் கேட்க அவங்க அம்மா கொடுக்க சொன்னதாக அவர்கள் அவன் கையில் ஒரு கவரை கொடுத்துள்ளார். அதை பிரித்து பார்த்தபோது அவன் பெயருக்கு இரண்டு லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் ஒரு கடிதமும் இருந்தது. கடிதத்தினை படித்த மகன் அதிர்ந்து போனார். அக்கடிதத்தில் இவ்வாறு எழுதியிருந்தது. அதில், அன்பு மகனுக்கு, உன் தந்தை இறந்தபோது உன்னை நான் சுமையாக அப்போது நினைக்கவில்லை. இப்போதும் உனக்கு நான் சுமையாக இருக்க விரும்பவில்லை. உன் மனைவி எதிர்பார்ப்பது போல் உடல் உழைப்பை தர முடியவில்லை. மேலும் நீ கஷ்டப்படுவதை பார்க்க என்னால் முடியவில்லை. ஆகவே இப்போது எனது சிறுநீரகத்தினை விற்று அந்த பணத்தை உனக்கு கொடுத்திருக்கிறேன். கடனையெல்லாம் அடைத்துவிட்டு என் பேத்தியை நன்கு படிக்கவை. அவள் நாளை உன்னையும் உன் மனைவியையும் காப்பாற்றுவாள். எல்லோரையும் பார்த்துக்கொள். நீங்க எல்லாரும் நல்லா இருப்பதற்கு நான் கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறேன். நான் போகிறேன். இப்படிக்கு அன்பு அம்மா என்று எழுதியிருப்பதை படித்த அந்த நபர் இடிந்து போய்விட்டார். இதனை நினைத்து இன்றும் அழுது கொண்டிருக்கும் நபரின் நண்பர் வெளியிட்ட உண்மையான பதிவாகும். அன்பு என்பது அன்னையிடம் மட்டுமே எல்லா காலங்களிலும் அமுதமாய் கிடைக்கும். தாயின் அன்பை யாருக்காகவும் தள்ளி வைக்காதீர்கள். நண்பர்களே, இந்த கதையை படித்ததுமே எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. இந்த கதையை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த கதையை உங்கள்கிட்ட சொன்னேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.